நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், பங்களாதேஷ் வங்காளம் அப்படிங்கிறது இந்தியாவினால் உருவாக்கப்பட்டது. 1905இல் வந்து பெங்கால் பார்ட்டிசான்னு சொல்லுவாங்க, பெங்கால் பிரிவினை. அதன்படி பிரிட்டிஷ்காரங்க என்ன பண்ணாங்கன்னா, மேற்கு வங்காளம் கிழக்கு வங்காளம்னு பிரிச்சுட்டாங்க 1905லேயே. இந்த மேற்கு வங்காளம் தான் இப்போ வந்து நம்ம வெஸ்ட் பெங்கால்னு சொல்கிறது. அங்கே தான் அவங்க மமதா பானர்ஜி சிஎம்மாக இருக்காங்க. அதனுடைய பார்டர் தான் ஈஸ்ட் பெங்கால். ஈஸ்ட் பெங்கால் தான் அப்புறம் வந்து இண்டிபெண்டன்ஸுக்கு பின்னாடி வெஸ்ட் பாகிஸ்தான் ஈஸ்ட் பாகிஸ்தான் அப்படின்னு பிரிஞ்சிருச்சு. ஈஸ்ட் பங்களாதேஷை ஈஸ்ட் பாகிஸ்தான் பேரை கொடுத்து பிரிட்டிஷ்காரங்க போயிட்டாங்க. அதிலிருந்து பிரச்சனை ஆரம்பித்தது. 1971இல் ஈஸ்ட் பாகிஸ்தான் வந்து பாகிஸ்தான்லேருந்து பிரிஞ்சு சுதந்திர நாடாக வந்துச்சு. அதற்கு காரணம் நம்முடைய நாடு இந்தியா தான் காரணம். அப்படி ஒரு நட்பு நாடாக ஒரு நாடு உருவாகவே காரணமாக இருந்த நம்முடைய நாட்டுக்கும் இப்போ இருக்கிற பங்களாதேஷுக்கும் இப்போ உறவில் மிகப்பெரிய ஒரு விரிசல் ஏற்பட்டிருக்கு. அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, சமீபத்தில் தெரியும், ஷேக் ஹசீனா அவங்கள வந்து விரட்டி அடிச்சிட்டாங்க. விரட்டி அடிச்சுட்டு இப்போ முகமது யூனஸ்ன்னு சொல்லி ஒரு நோபல் லாரேட், அவர் தான் வந்து இன்டரீம் பிரைம் மினிஸ்டர் இருக்கார். ஷேக் ஹசீனா வந்து நம்ம நாட்டில் தஞ்சம் புகுந்திருக்காங்க. இப்போ இருக்கிற பங்களாதேஷ் அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, ஷேக் ஹசீனாவை திரும்பவும் எங்கள் நாட்டுக்கிட்ட ஒப்படைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியா வந்து முடியாது, எங்களிடம் அடைக்கலம் புகுந்தவர்களுக்கு நாங்கள் அடைக்கலம் தருவோம், அவர்களுக்கு பாதுகாப்பு தருவோம், உங்களுக்கு அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்கிறோம். அதற்கு பங்களாதேஷ் என்ன சொல்கிறாங்க, நம்ம ஏற்கனவே நம்ம ரெண்டு நாடுகளுக்கிடையே எக்ஸ்ட்ரடிஷன் ட்ரீட்டி அப்படின்னு ஒன்று இருக்குது, அதன்படி நீங்கள் எங்கள் நாட்டுக்கு அனுப்பணும்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில் பங்களாதேஷ் சீனாவுக்கு நெருக்கம் காட்டுது. அது மட்டும் இல்லை, பாகிஸ்தானுக்கு ஒரு நட்பு நாடாக மாறிட்டு வந்து இப்போ பாகிஸ்தான்லேருந்து short range intercontinental ballistic missiles, அதாவது கண்டம் விட்டு கண்டம் தாவுகின்ற ஏவுகணை, அந்த குறுகிய ரேஞ்ச் அந்த ஏவுகணைகளை வந்து பாகிஸ்தான்லேருந்து வாங்குறாங்க. இதனால் நமக்கும் பங்களாதேஷுக்கும் ஒரு போர் பதட்டம்னே சொல்லலாம். ஒரு சில வல்லுநர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, எக்ஸ்பர்ட்ஸ், பங்களாதேஷுக்கும் நமக்கும் ஒரு லிமிட்டட் வார் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எங்கே வரும் அப்படின்னு சொன்னால், நம்முடைய வெஸ்ட் பெங்கால் பார்டர் பக்கத்தில் வரலாம். 24 பர்கானா டிஸ்ட்ரிக்ட்னு ஒன்று இருக்குது. அந்த ஏரியாவில் தான் இப்போ டென்ஷன் அதிகமாக இருக்குது. தீன் பிகா அப்படின்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது, தீன் பிகா பார்டர். முதல்ல நம்முடைய பார்டரும் பங்களாதேஷ் பார்டரும் எத்தனை ஸ்டேட்ஸுக்கு அருகில் இருக்கிறத பார்க்கணும். அஸ்ஸாம், மிசோரம், மணிப்பூர், திரிபுரா, வெஸ்ட் பெங்கால் இந்த மாநிலங்களுக்கு பக்கத்தில் மொத்தம் கிட்டத்தட்ட 4100 கிலோமீட்டர் பார்டர் இருக்குது. இந்த பார்டரில் தான் அடிக்கிறதோட பிரச்சனை வருது. இந்த பார்டரை வந்து பாதுகாப்பது யாருன்னா நம்முடைய BSF, பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ். அது மாதிரி பங்களாதேஷ் தரப்புல இருந்து இதை வந்து பார்டரை வந்து பாதுகாக்கிறது பிஜிபின்னு சொல்லுவாங்க, பார்டர் கார்டு பங்களாதேஷ். இந்த பார்டர் கார்டு பங்களாதேஷுக்கும் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கும் நிறைய நேரங்களில் வந்து சண்டை நடந்திருக்கு.
உதாரணமாக 2019 ஒரு ஸ்கிர்மிஷ்ன்னு சொல்லுவாங்க, ஒரு லிமிட்டட் ஒரு ஃபைட்டு. அதில் வந்து நம்முடைய ஆஃபீஸர்ஸ் ஒரு சில வந்து கொல்லப்பட்டார்கள். அதே மாதிரி அந்த பார்டர் கார்டு பங்களாதேஷ் அவங்க தரப்பு வீரர்களும் கொல்லப்பட்டார்கள். இப்போ எப்பொழுதுமே டென்ஷனாக இருக்கும். அதுக்கு பேர் வந்து ரேட்கிளிஃப் இன்டர்நேஷ்னல் பார்டர் லைன் பேர். ஏன் அந்த ரேட்கிளிஃப்னு வந்துச்சுன்னா, ரேட்கிளிஃப் அப்படிங்கிறது வந்து பார்டர் கமிஷன் உடைய சேர்மன் பிரிட்டிஷ் பீரியடில் அவர் வந்து இதை பிரித்தப்போ அவருடைய பெயர்லேயே வந்து இந்த பார்டர் ஏரியாவுக்கு வந்து ரேட்கிளிஃப் அப்படின்னு வச்சுட்டாங்க. உலகத்திலேயே 5வது மிகப்பெரிய லேண்ட் பார்டர் வந்து நமக்கும் பங்களாதேஷுக்கும் தான் இருக்குது. எப்படி ரஷ்யாவுக்கும் போலந்துக்கும் மிகப்பெரிய லேண்ட் பார்டர் இருக்கோ அது மாதிரி ஒரு லேண்ட் பார்டர். இதை வந்து மேன் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போ சமீபத்தில் இந்த பிஎஸ்எஃப்க்கும் பார்டர் கார்டு பங்களாதேஷுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்துச்சு. அதில் அந்த ஒரு ஆஃபீஸர் என்ன சொன்னார்னா, இந்த பிஎஸ்எஃப் நான் தனியாளாக இருந்து கவனிக்க முடியும், அப்படி இல்லைன்னு சொன்னால் அந்த கிராம மக்களை வச்சு நான் வந்து இவங்களை பிஎஸ்எஃப் எதிர்கொள்வேன் அப்படின்னு சொன்னது வந்து ஒரு வீடியோ வந்து வைரலாக போயிடுச்சு. பங்களாதேஷ் ஃபுல்லாக வைரல். அதுக்கு வந்து நம்முடைய நெட்டிசன்ஸ் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தாங்க. ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி பிரச்சனை விஸ்வரூபம் எடுக்காமல் அமைதியான முறையில் பேச்சுவார்த்தை மூலமாக தீர்த்து கொள்ளப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி நிறைய நெட்டிசன்ஸ் கருத்து தெரிவித்தாங்க. இப்படி அங்கே பிரச்சனை. இப்போ இந்த தீன்பிகா அப்படிங்கிற அந்த பார்டர் ஏரியாவில் நம்முடைய பிஎஸ்எஃப் ஒரு முள்வேலி போட ஆரம்பிச்சிட்டாங்க பார்டரில். அதை வந்து பங்களாதேஷ் வந்து எதிர்க்கிறது. அதனால் ஒரு டென்ஷன். இப்போ என்ன பண்ணாங்கன்னா, அந்த பென்டாலோப் அப்படிங்கிற அந்த பார்டர் ஏரியாவில் ஒரு பார்டர் மீட்டிங் நடத்தினாங்க. இந்தியாவுக்கும் பங்களாதேஷ்க்கு இடையில ஒரு பார்டர் மீட்டிங் நடந்து, இப்போது இந்தியா வந்து இந்த தீன்பிகா ஏரியாவில் அந்த முள்வேலி போடுறது, ஃபென்சிங் போடுறதை நிறுத்திடுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பேண்டாலோப் அப்படிங்கிறது அது ஒரு ஃபேமஸ் பார்டர். எப்படி நம்ம வாகா பார்டர் இருக்கோ பஞ்சாபில், அந்த மாதிரி இந்த பேண்டாலோப்பில் ஈவினிங் 6 மணிக்கு ரீட்ரீட் செரிமனி நடத்துவாங்க. பங்களாதேஷ் வீரர்களும் நம்முடைய வீரர்களும் அந்த அணிவகுப்பு மரியாதை அந்த 6 மணிக்கு அந்த ஃப்ளாகை வந்து க்ளோஸ் பண்ணுறது, அந்த தேசிய கொடியை இறக்குதல். அந்த சமயத்தில் இந்த ஒரு ரீட்ரீட் செரிமனின்னு சொல்லுவாங்க, அது நடக்கும். அதுக்கு வந்து பல்வேறு மக்கள் வேடிக்கை பார்ப்பாங்க. அதை பார்த்தீங்கன்னா தெரியும், அது அந்த சோல்ஜர்ஸ் எல்லாம் வந்து மார்ச் பாஸ்ட் நடத்துகிறப்போ அவங்களுடைய கால் வந்து தலைக்கு மேலே போகும். அப்படி ரைஸ் பண்ணி ரெண்டு பேருமே ரெண்டு செல்லையும் அவங்களுடைய வீரத்தையும் தீரத்தையும் இந்த மார்ச் பாஸ்லேயே காட்டுவாங்க. நான் பெரியவனா நீ பெரியவனான்ட்டு. அதான் அந்த பென்டாலோ பார்டர் ரீட்ரீட் செரிமனி. இப்படி இருக்கிறப்போ அமெரிக்கா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பங்களாதேஷுக்கு கொடுக்கக்கூடிய நிதி உதவியை நிறுத்தியிருக்காங்க. இதனால் அவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி பங்களாதேஷுக்கும். ஆனால் அதே சமயத்தில் பாகிஸ்தானோட நெருக்கம் காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இது நமக்கு வெளியுறவு கொள்கையில் மிகப்பெரிய ஒரு தலைவலியை எப்பொழுது ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே வந்து ஸ்ரீலங்கா வந்து சைனாவோட சேர்ற மாதிரி ஒரு நிலைமையில் அதை நம்ம சரிப்படுத்தியிருக்கிறோம்.
இந்த சமயத்தில் பங்களாதேஷ் நம்முடைய பார்டரிங் நேஷன் சைனா பக்கம் போச்சு அப்படின்னு சொன்னால் நம்முடைய geo political and strategic interest சொல்லக்கூடிய அந்த உறவில் அந்த நிலையில் ஒரு மாற்றம் ஏற்படலாம். அதனால் நம்முடைய வெளியுறவுத்துறை மிகவும் உன்னிப்பாக கருதுகிறது. இந்த 4 நாட்களுக்கு முன்பு பாகிஸ்தான்லேருந்து ISI delegation ஒன்று போச்சு. மொத்தம் 4 பேர் ஒரு ஃப்ளைட்டில் போகிறாங்க. அதில் வந்து ஒரு பிரிகேடியர் ஜெனரல் நினைக்கிறேன், அவர் தான் அந்த குழுவை வந்து வழிநடத்தி சென்றவர். அவங்க போய் முகமது யூனுஸ் கவர்மெண்ட்டு அங்கே இருக்கிற மிலிட்ரி ஜெனரல் இவங்ககிட்ட ஒரு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. அப்போது என்ன சொல்கிறாங்கன்னா, பங்களாதேஷில் ஒவ்வொரு இடங்களையும் இந்தியாவினுடைய ரா ஏஜென்ட்ஸ், இந்தியாவினுடைய வெளியுறவு அமைப்பு ஊடுருவி இருக்குது, இதை நீங்கள் வந்து கட்டுப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஒரு உதாரணம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ நாங்கள் 4 பேர் இந்த ஃப்ளைட்டில் வந்தது, எந்த நேரத்தில் ஃப்ளைட்டில் வந்தோம், எங்கே இறங்கணும், எந்த காரில் போகிறோம், எந்த ரூட்டில் போகிறோம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே இந்த ரா ஏஜென்ட்ஸுக்கு தெரியும். அந்த ரா ஏஜென்ட்ஸ் ஏர்போர்ட் முதல் சாதாரண ஆஃபீஸ் வரையிலும் வீதியிலும் எல்லா இடத்துலையும் அவங்க வந்து இருக்கிறாங்க. அதனால் அவங்கள கட்டுப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானுடைய உளவமைப்பு முகமது யூனஸ் கவர்மெண்ட்டுக்கு சொல்லியிருக்கிறாங்க. இப்படி ஒரு பதட்டமான சூழ்நிலை நிலவுது. நம்ம இதிலிருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஒரு நாட்டை உருவாக்கியணும், அந்த நாட்டு மக்களுக்கு நம்ம வந்து எல்லா வசதிகளும் செய்து கொடுத்தோம், நல்ல உறவு இருந்தது. அப்படி இருந்த அந்த உறவு திடீரென்று ஒரு விரிசலை கண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் அடிப்படையில் வந்து ஒரு நன்றி உணர்வே கிடையாது. ஒரு நாட்டுக்கே ஒரு சுதந்திரம் வாங்கி கொடுத்து ஒரு நாட்டை உருவாக்கிய ஒரு நன்றி உணர்வு அவர்களுக்கு வேண்டாமா? இப்பொழுதெல்லாம் நன்றி உணர்வு தனிப்பட்ட மனிதனாக இருந்தாலும் சரி, ஒரு நாட்டினுடைய தலைவனாக இருந்தாலும் சரி, ஒரு நாடாக இருந்தாலும் சரி, அப்படி இருப்பதில்லை. மனிதன் எப்பொழுது நன்றி உணர்வோடு இருக்கின்றானோ அப்பொழுது தான் அவன் பண்பட்ட மனிதன். அது நாடாக இருந்தாலும் சரி, அல்லது மிகப்பெரிய ஒரு வல்லரசாக இருந்தாலும் சரி. எனவே மனித நேயத்தை மதிப்போம், மனித நேயத்தை மேற்கொண்டு நாம் மனிதாபிமானத்துடன் அணுகுவோம். அப்பொழுது மக்கள் நன்றாக இருப்பார்கள்.